மக்களே வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு வீடியோ. சில காரணங்களால தொடர்ச்சியாக வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் ப்ராமிஸாக ரெகுலராக வீடியோ வரும். ஸோ எந்த சார்பு நிலையும் இல்லாத ஊடகங்களை மக்கள் ஆதரிப்பாங்க அப்படின்ற பெரும் நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த வகையில் இந்த red goat சேனலை வந்து சார்பு நிலை இல்லாமல் இயங்கிட்டு இருக்கு, மக்கள் குரலாக ஒழிச்சிட்டு இருக்கு. எந்த அரசியல் கட்சியும் பின்புலத்தில் இல்லை அப்படின்றத சொல்லிக்கிட்டு எது மக்கள் குரலோ மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அப்படின்றத எங்களோட பார்வையில இருந்து நாங்கள் முன்வைக்கிறதுக்கு தான் இந்த சேனல் தொடங்கியிருக்கோம். அந்த வகையில இந்த சேனல் நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கணும் அப்படின்றத தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு வீடியோல வந்து தவெக கட்சியினுடைய 3ஆம் ஆண்டு துவக்க விழா பனையூர்ல இருக்கக்கூடிய அந்த கட்சி அலுவலகத்துல நடந்துச்சு. அந்த விழால விஜய் கலந்துகிட்டு பல விஷயங்கள் பேசியிருக்காரு. அந்த விஷயங்களுடைய சாராம்சங்கள் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். குறிப்பா தவெக கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கும் அப்படின்றது ஒரு பெரும் கேள்வியா இருந்துச்சு. அதே போல கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் பாஜகவை விமர்சனம் பண்றதை தவிர்த்துட்டாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்துச்சு. அதே போல ஜனநாயகன் படத்தை பத்தி விஜய் இது வரைக்கும் வாய் திறக்கல அப்படின்ற விஷயங்கள்லாம் நமக்கு விமர்சனமா விஜய் மேல தொடர்ச்சியா வைக்கப்பட்டிருந்தது. தன் மீது, அதாவது விஜய் விமர்சனம் பண்றாங்க, விஜயோட கட்சியினர் விமர்சனம் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதை வந்து எம்ஜிஆரையும் காமராஜரையும் திமுக இதுக்கு முன்னாடி எப்படி எப்படிலாம் விமர்சனம் பண்ணாங்க, அந்த பாதையில தான் தொடர்ந்து விஜய் கட்சி ரசிகர்களை விமர்சிக்கிறாங்க அப்படின்றத அந்த உதாரணங்களை ஒப்பிட்டு வந்து விஜய் பேசியிருக்காரு. அதுல வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. குறிப்பா வந்து கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் வந்து ஒரு ஜாலி மூட்ல இல்லாம ஒரு இறுக்கமான மனநிலையில தான் எல்லா ஸ்டேஜ் ஸ்பீச்சும் இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆனா இந்த 3ஆம் ஆண்டு துவக்க விழாவை பொறுத்த வரைக்கும் விஜய் ஒரு ஜாலியான ஒரு மனநிலையில பேசுனதை நம்மளால உணர முடிஞ்சது. அவருடைய ஆக்டிவிட்டிஸ் வச்சு பார்க்கும்போது இந்த விழா தொடங்கத்துக்கு முன்னாடி வேல்முருகன் பாடகர் வந்து பாட்டு பாடுறாரு. அவர் கூட சேர்ந்து ஒரு நடனம்னா ஆடி ஒரு கலகலப்பா அந்த இடத்த ஸ்டேஜை வந்து வச்சுக்கணுன்றதுக்காக ஒரு டான்ஸ்லாம் ஆடிட்டு அந்த விழாவை வந்து தொடங்குறாங்க. அதுல பேசும்போது விஜய் வந்து ரொம்ப முக்கியமா இன்னைக்கு பேசுனதுல வந்து ஹைலைட் பாயிண்ட்ஸா சொல்லணும்னா, விஜயோட கட்சி திமுக இப்படி எல்லாம் விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா, நடிகர் கட்சி, அவங்களுக்கு வந்து அரசியல் தெரியல, ஒரு புகழ் வெளிச்சத்துல வந்து சினிமா டைலாக் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற விமர்சனங்கள்லாம் என் மேல வைக்கிறாங்க. ஆனா அதே மாதிரிதான் திமுக 1977ல எம்ஜிஆர் மீதையும் இதே விமர்சனங்களை தான் வச்சாங்க. எம்ஜிஆருக்குன்னு கொள்கை கிடையாது, அவருக்கு வந்து அரசியல் தெரியல, அவங்க கட்சிக்காரங்களுக்கு அரசியல் தெரியல, திரை கவர்ச்சியில தான் விழுந்து கிடக்குறாங்க, எம்ஜிஆர் வந்து வெளுவெளுப்பு ஜொலி ஜொலிப்பு அதுல போய் அங்க போய் நிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி திமுக எம்ஜிஆர் மீது என்ன விமர்சனங்களை வச்சாங்களோ அதே விமர்சனங்களை தான் விஜய் மேல வைக்கிறதா விஜய் வந்து இந்த ஸ்பீச்ல வந்து பேசியிருக்காரு. அரசியல் தெரியும், அரசியல்ல பழம் தின்னு கொட்டை போட்டவங்க அப்படின்னு தன்னைத்தானே பெருமை பேசிக்கிட்டவங்க, எம்ஜிஆரை பத்தி தரகுறைவா அவரோட ரசிகர்கள் தரகுறைவா பேசினவங்க அப்படின்றவங்க எல்லாரையுமே வந்து மக்கள் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆருக்கு வந்து இருக்கிற வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர், இந்த பழந்தின்னு கொட்டை போட்டவங்கன்னு சொல்றவங்க எல்லாம் ஆட்சி அதிகாரத்தை பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியல எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்துல அப்படின்றதையும், இதை வந்து அரசியல் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா எம்ஜிஆர் தொடர்ந்து விஜய் கையில் எடுக்கிறாரு. எம்ஜிஆருடைய ரசிகர்கள் இன்னைக்கும், அதாவது வயதானவங்க, அதாவது முதியோர்கள் சொல்லக்கூடியவங்களுடைய வாக்கையும் கவர்றதுக்காக, அதிமுகவுடைய வாக்கை கவர்றதுக்காக விஜய் வந்து தொடர்ந்து எம்ஜிஆர் எடுக்கிறாருன்ற ஒரு பார்வை இருக்கு. அந்த வகையில இளைஞர்கள் ஓட்டு மட்டும்தான் தனக்கு இருக்கு அப்படின்ற விஷயத்தை உடைச்சி தனக்கு வந்து முதியவர்கள், அதாவது எம்ஜிஆருடைய ரசிகர்கள் அவங்களுடைய வாக்கை கவர்றதுக்காக இந்த ஒரு ஸ்பீச் வந்து இருந்ததா பார்க்க முடியுது. அதே போல காமராஜரை திமுக எப்படி எப்படி எல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் விஜய் பேசியிருக்காரு. அந்த வகையில காமராஜர் ஆதரவாளர்கள் அவங்களுடைய ஓட்டை கவர்றதுக்கான ஒரு முயற்சி அப்படின்றதும் ஒரு பார்வை இருக்கு. விஜயோட இன்னைக்கு ஸ்பீச்ல திமுக மீதான அந்த அட்டாக் வந்து ரொம்ப டீப்பா இன்னும் ஷார்பன் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். அதே போல அதிமுகவையும் குறிப்பிட்டு அட்டாக் பண்ணியிருக்காரு. அதே போல bjp நாம் தமிழரை வந்து உள்ள சேர்க்காமே அட்டாக் பண்ணியிருக்காரு. அவங்க கணக்கிலே இல்லைன்ற மாதிரி ஒரு சைலண்டா ஒரு மெசேஜ் வந்து கன்வே பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் அட்டாக் பண்ணும்போது அதுல குறிப்பா ஒரு லைன் ஒன்று சொல்லியிருப்பாரு. 1977 எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தாரு. அப்போ வந்து காமராஜரும் அண்ணாவும் இருந்த அந்த இடத்துல இப்படிப்பட்டவங்களும் ஆட்சிக்கு வந்துட்டாங்களே அப்படின்னு மக்கள் கண்ணீர் வடிச்சாங்க. அதே மாதிரி தான் 2017க்கு அப்புறமா 2021க்கு அப்புறமா மக்கள் வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த கண்ணீரை வந்து தொடக்கிறதுக்கு தொடங்கப்பட்ட இயக்கம் தான் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாரு. இந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா எம்ஜிஆர் சொன்னதை குறிப்பிட்டிருக்காரு. 1977க்கு முன்னாடி யாரோட ஆட்சி இருந்ததுன்னா கருணாநிதியுடைய ஆட்சி. கருணாநிதியை விமர்சனம் பண்றாரு. 2017க்கு அப்புறமா மக்கள் கண்ணீர் வடிக்கிறாங்கன்னு சொல்லும் போது அதுக்கு முன்னாடி இருந்த ஜெயலலிதா அவர்களையும் ஏத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா எடப்பாடி பழனிசாமி தான் ஆட்சி அமைக்கிறாரு. ஓ பன்னீர்செல்வம், அப்புறமா MK Stalin, இவங்களுடைய ஆட்சி முறைகள் எல்லாம் வந்து விமர்சனம் பண்றாரு. சோ இந்த வகையில பாத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளையுமே விமர்சனம் பண்றாரு. 1977 எம்ஜிஆர் கட்சி தொடங்கினப்ப அவர் மேல தனிப்பட்ட தாக்குதல்கள் வந்து திமுக நடத்தினாங்க. அந்த மாதிரி தாக்குதல் தான் என் மேலேயும் நடத்துறாங்க. அதாவது அந்த தேஞ்சு போன துரும்பிடிச்ச, அவருடைய லாங்குவேஜில் சொல்றாரு, தேஞ்சு போன துரும்பிடிச்ச நஞ்சு போன அந்த வெப்பனை தான் இப்பயும் எடுத்துட்டு வராங்க. My dear gentleman, technology வளர்ந்து போச்சு, நீங்க வந்து இன்னைக்கு காலத்துக்கு அடாப்ட் ஆகுங்க, வேற எதனா ட்ரை பண்ணுங்கன்ற ஒரு விஷயத்த வந்து விஜய் வந்து சொல்றாரு. அவர் மேல வைக்கிற விமர்சனங்களுக்கு பதிலா அவர் சொல்லியிருக்காரு. நீங்க என்னை தனிப்பட்ட முறையில அட்டாக் பண்றதுனால நீங்க பண்ற அந்த கரப்ஷனையும் நீங்க செய்யற அந்த அட்டூழியங்களையும் நான் சொல்லாம இருப்பேனா, நான் கண்டிப்பா சொல்லுவேன் அப்படின்றத பதிவு பண்றாரு. மக்களோட ஒரே பிரதிநிதி தவெக தான். திமுகவை இன்னைக்கு காலகட்டத்துல எதிர்க்கிறதுக்கு என்ன விட்டா யாருக்கு தில்லு இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டு பேசுறாரு. விஜயோட இந்த ஸ்பீச் முழுவதும் அதுல வந்து பெரும்பான்மையான பகுதிகளில் வந்து திமுக திமுக அட்டாக் இது மட்டும்தான் இருந்தது. அதுல குறிப்பா ஒரு திருக்குறள் ஒண்ணு சொல்லுவாரு. அதாவது திருவள்ளுவர் இந்த காலகட்டத்துல இருந்திருந்தா திமுகவுக்காக ஒரு திருக்குறள் எழுதியிருந்தா எப்படி எழுதிருப்பாரு அப்படின்னா, அநீதி, அராஜகம், தில்லுமொழி எல்லாம் திமுக முதற்றே உலகு அப்படின்ற குறள் எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனையா ஒரு குறள் வந்து சொல்றாரு. இது கண்டிப்பா திமுகவுக்கு வந்து எரிச்சலை ஏற்படுத்தும். அதே போல அதே குறளை வந்து ரிப்பீட் மோட்ல அவங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கேட்கறாங்க, இவரும் தொடர்ந்து அதை வந்து 3 டைம் சொல்றாரு. அடுத்ததா கூட்டணியை பத்தி பேசியிருக்காரு. மும்முனை போட்டின்றாங்க, 4 முனை போட்டின்றாங்க. ஆனா அவங்க விருப்பம் எதனா சொல்லிட்டு போகட்டும். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் போட்டி வந்து திமுக தலைமையில ஒரு அணி இருக்கு, பாஜக தலைமையில மற்றும் பலர் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து அதிமுகவை அது உள்ளே சேர்க்காம அதிமுகவை தவிர்த்து அதிமுகவை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இன்னொரு அணி வந்து நம்ம இருக்கோம், மக்கள் சக்தியோட நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இதுல நாம் தமிழர்ன்ற கட்சியை வந்து உள்ளே சேர்க்கல, அவரு கணக்குல காட்டவே இல்லை அப்படின்ற முறையில வந்து நாம் தமிழர் கட்சியை தவிர்க்கிறது மூலியமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதிமுகவையும் பாஜக தலைமையில இருக்கக்கூடிய மற்றும் பலர்னு சொல்லி அதிமுகவை சீண்டியிருக்காரு. இன்னைக்கு ஸ்பீச்ல விஜய் மேல வைக்கக்கூடிய விமர்சனங்கள் பல விமர்சனங்கள் வந்து பதில் சொல்லியிருக்காரு. விஜய் வீட்டை விட்டு வெளியே வாடா, விஜய் வீட்டை விட்டு வெளியே வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா எனக்கு பயமா இருக்கு, இவங்க கூப்பிடுறத பார்த்தா ஒவ்வொரு வீட்லயும் இருக்க விஜய் எல்லாம் வெளியில வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலெக்ஷன் நடக்கிற அந்த டைம்ல ஒவ்வொரு விஜயுமே வந்து ஓட்டு செலுத்துறதுக்காக வாக்குச்சாவடி மையத்துக்கு வருவாங்க, அங்க நீங்க பார்க்கலாம் எவ்வளவு விஜய் அங்க கூட்டமா இருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அடுத்ததா கருத்து கணிப்புகள் பத்தி பேசிட்டு இருக்காரு. சமீபத்துல சி ஓட்டர்ஸ் வந்து அவங்களோட கருத்து கணிப்புல தவெகவுக்கு 15% ஓட்டு இருக்குன்றதையும் திமுக தான் திரும்பி ஆட்சிக்கு வரும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. அது வந்து மக்களவை தேர்தல் இப்ப நடந்துச்சுன்னா எப்படி வரும்ன்றதை பொறுத்து அதை சொல்லியிருந்தாங்க. அதே போல நிறைய ஊடக நிறுவனங்கள் வந்து கருத்து கணிப்புகள் எடுக்கிறாங்க, அந்த முடிவுகள்லாம் சொல்றாங்க. அதுல வந்து சில நேர்மையான கருத்து கணிப்புகளும் இருக்கு. சில பேர் வந்து காண்டுல வந்து சில கருத்து கணிப்புகளை விடுறாங்க, நீங்க எல்லாரும் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் கேளுங்க, எல்லா வீட்லயும் தவெக இருக்கு அப்படின்றதையும் சொல்றாரு. சிலர் வந்து தவெக வந்து நகர்ப்புறங்கள்ல மட்டும்தான் இருக்கு, கிராமத்துல எல்லாம் தவெக இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த whistle வந்து எங்கெங்கெல்லாம் போய் சேர்ந்திருக்கோ அங்கெல்லாம் தவெக இருக்கு, ஒவ்வொரு பகுதியிலும் தவெக இருக்குன்றத விஜய் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஸ்பீச்சோட இறுதியில அவர் என்ன சொல்றாருன்னா, தாவேக்காவினரை விலை கொடுத்து வாங்க முடியாது, எல்லாமே ரத்த சொந்தம், யாரையுமே விலை கொடுத்து அப்படிலாம் வாங்கிட முடியாது அப்படின்றத சொல்லிட்டு மக்களுக்கு வேலை செய்யறதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி நிர்வாகிகிட்ட சொல்றாரு. மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்றதையும் பிரச்சனைகளையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இந்த ஸ்பீச்சை வந்து முடிச்சிருக்காரு. இந்த ஒட்டுமொத்த ஸ்பீச்லயும் விஜயோடைய கடைசி படமான ஜனநாயகன் பத்தி நேரடியா எதுவும் பேசல, மறைமுகமா ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. படத்தை நான் விட்டாலுமே கூட நீங்க விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது ஜனநாயகன் விடாததை பத்தி சொன்னாரோ அப்படின்ற ஒரு விஷயம் அதுல இருக்கு. ஸோ இந்த மாதிரி அவருடைய ஸ்பீச் வந்து டிஎம்கேவையும் அட்டாக் பண்ணியிருக்காரு, ஏடிஎம்கேவையும் அட்டாக் பண்ணியிருக்காரு, அதே போல பாஜகவையும் அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. மோடியோடைய அந்த ஸ்பீச் ஹைலைட் பண்ணி பேசியிருக்காரு. நாம் தமிழர்ல லிஸ்ட்லயே சேர்க்காம அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து விஜயோட ஸ்பீச் வந்து இதுதான். ஸோ இந்த ஸ்பீச்சை பத்தி மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு வீடியோல நம்ம மீண்டும் மீட் பண்ணலாம். நன்றி.